தேவேந்திரகுல திலகம் என்ற பட்டத்தை சூட்டி மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து, நினைவு பரிசு வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்மளுடைய அன்புக்குரிய பாசத்துக்குரிய சகோதரர் முன்னாடி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நம்ம தேவேந்திர இலக்கிய மன்றம் இரண்டு பேருக்கு தான் நம்ம தேவேந்திர குல திலகம்ங்கிற இந்த விருதை நம்ம கொடுத்துருக்குறோம். இது இரண்டாவதாக நமது உறவு, நமது ரத்தம் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறார். மிக மிக எளிமையானவர், மிக மிக எளிமையானவர். அவருடைய அப்பா பற்றி நீங்கள் நிறைய பேர் தெரிஞ்சுக்க மாட்டீங்க. சுப்பையான்னு சொல்லி எம்ஜிஆரை அவர் இறந்தபோது அந்த சடலத்தை எடுத்துக்கொண்டு போய் தகனம் செய்த பெருமைக்குரிய ஒரு குடும்பம் இவருடைய குடும்பம். இந்த சமுதாய நலனுக்காகவே அர்ப்பணித்துக் கொண்ட சித்தநல்லிங்கிற குடும்பத்திலிருந்து அவர் வந்திருக்கிறாரு. நான் கடந்த 3 மாதமாக இந்த விழாவுக்கு வருமாறு நான் கேட்டுட்டு இருந்தேன். அவர் முதல் தயக்கம் பண்ணார். அப்புறம் பேச பேச இலக்கிய மன்றத்துடைய செயல்பாடுகள், பட்டியல் விடுவிப்புக்காக நாம் பாடுறதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னா வரணும்னு சொல்லிக்கிறாரு. நமக்கு இன்றைய காலகட்டத்தில் நமக்கு ஒரு விடியல் மாதிரி இருக்கிறார் அவர். கண்டிப்பாக இந்த காரியத்தை செய்து கொடுப்பாருங்கிற நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கு. அதை விட ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, தமிழக அரசினுடைய பரிந்துரை இல்லாமல் யாரும் பட்டியல் விடுவிப்பு செய்ய முடியாது. மத்திய அரசே நினைத்தால் முடியாது. ஸோ இப்போ எல்லாமே தமிழக அரசுடைய கையில் தான் இருக்குது. அவங்களுக்கு சில நிர்பந்தங்கள் இருக்குது. இதில் விடுவிப்பிக்கிறதுனால அவங்களுக்கு சில ஓட்டு வங்கி மாறப்போகும், லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வரும். ஸோ இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் நாம் என்னென்னா, நம்ம தெளிவாக என்னென்ன காரணங்களுக்காக எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்டால் கண்டிப்பாக செய்வாங்க. அதைத்தான் நாம் இப்போ அவர்கிட்ட கொடுக்க போகிறோம். அநேகமாக நல்லதாகவே நம்மளுக்கு நடக்கும். அந்த பொறுப்பை நம்ம அவர்கிட்ட கொடுக்குறோம்.
அதே சமயத்தில் எல்லா அரசியல் கட்சிகளும் அமைப்புகளும் அவங்களுடைய வழியில் போராடுறாங்க. நாம் சட்ட போராட்டத்தை கையெடுத்திருக்கிறோம் முதல் முறையாக. இந்த சட்ட போராட்டத்துக்கு தலைமை வகித்து செல்லக்கூடிய தளபதியாக நம்மளுடைய AKS விஜயன் அவர்கள் இருப்பார்கள் என்று நான் கூறிக்கொண்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தேவேந்திர இலக்கிய மன்றத்தின் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா திரு காசி மைந்தன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய இந்த அமைப்பினுடைய சீரிய மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த செயல்பாடுகளுக்கும் நன்றியும் பாராட்டும் தெரிவிக்கின்ற வகையில் தமிழ்நாடு தேவேந்திரகுல மத்திய மாநில அரசு ஊழியர் சங்கத்தின் கோவை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் ஐயா அவர்களுக்கு கௌரவம் செய்யப்படுகிறது. அடுத்தபடியாக மரியாதைக்குரிய அண்ணன் திரு மாண்புமிகு AKS அண்ணன் விஜயன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் சக்திவேல் அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
அடுத்து.